ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஓம் நமோ நாராயணாய நமஹா. ஸ்ரீமத் ராமானுஜாய நமஹா. திருமால் நெறிவாழி திரு தொண்டர் செயல்வாழி. விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்திலே நாம் இந்த வருடம் வைகாசி மாதம் முதல் நாள், அதாவது 14/5 மே மாதம் 2024 வைகாசி மாத பிறப்பு செவ்வாய்க்கிழமையிலே ஒன்பத்து வேலி என்கின்ற அற்புதமான புண்ணியத்தினுடைய பிரபஞ்சமே நிறைந்த புண்ணியமான ஒரு பூமியிலே நடக்க இருக்கின்றது. இங்கே பெருமாள் ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ நவநீத கிருஷ்ணனாக ஒன்பத்து வேலி அப்படி என்கின்ற ஒரு இடத்திலே இங்கே பெருமாள் நமக்கெல்லாம் எல்லா விதமான தரிசனத்தையும் ஒரு சேர நமது சர்க்குருமார்கள், மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மூர்ச்சிகள், தேவாதி தேவர்கள், ஜிஞ்சாட்சிகள், பரமஹம்சர்கள், இதிந்தாச்சார், வல்லபாச்சார்களுடைய அனுகிரகத்தால் நமது வாத்தியார் சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் லோபமாதா அகஸ்திய ஆசிரமத்தை நிரூபுவதற்கு முன்பாக சிறு குழந்தை பிராயத்திலே இந்த விஷ்ணுபதியினுடைய மகாத்மியத்தை எல்லாம் முடித்து விட்டார். இன்னும் ஒரு 600 ஆண்டுகளுக்கு இருக்கிறது. நமக்கு அற்புதமான எல்லா விதமான காரியத்திலும் ஜெயம் வேண்டும். ஒரே நேரத்திலே எல்லா விதமான நல் பலன்களும் வேண்டும். எதிரிகளை தும்சம் பண்ண வேண்டும். இல்லறம் சிறக்க வேண்டும். வாழ்க்கையில் குதூகலம் நிறைந்து இருக்க வேண்டும். யார்தான் சந்தோஷத்தை வேண்டாம் என்று சொல்லுவார்? அப்படிப்பட்ட அருமையான ஒன்பத்து வேலி இந்த ஸ்தலமானது எல்லோரும் குறித்து கொள்ளுங்கள். தஞ்சாவூர் திருக்கருகாவூர் மார்க்கத்திலே அந்த திருக்கருகாவூர் அந்த கர்ப்பரட்சாம்பிகை ஆலயம்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் மெலட்டூர் அருகே இருக்கின்றது இந்த ஒன்பத்து வேலி. இப்படியே கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர் அது வழியாக செஞ்சீங்கன்னாக்க திருக்கருகாவூரிலிருந்தும் இப்படியும் கும்பகோணம் வழியும் செய்யலாம். அதி அற்புதமான சகல வேள்வியை கொண்ட புண்ணிய பூமி இந்த ஒன்பத்து வேலி. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே அகண்டாகார யாகங்களை எல்லாம் ஆற்றிய திவ்யமான ஸ்தலம். பகவானே அங்கு யாகம் செய்த இடமானதால் அதனுடைய சிறப்பை நாம் இங்கே பார்ப்போம். நமது வாத்தியார் குருமங்கள கந்தர்வாச சத்குரு ஸ்ரீ லட்சுமி வெங்கட்ராம சுவாமிகள் பல ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லி கொண்டு வந்ததில் அதில் ஒன்று மிக முக்கியமானது. இது சத்சங்கமாக ஆற்றுகின்ற விஷ்ணுபதி புண்ணிய காலமாக வழிபாடுகளெல்லாம் இந்த ஆலய கும்பாபிஷேகத்திற்கு ஒரு கோயில் கும்பாபிஷேகம், சம்பரோஷணம், அதற்கு இணையான வழிபாடாக சித்தர்கள் போற்றுகின்றார்கள். சத்தங்கமான இந்த புண்ணிய காலத்திலே நாம் செய்கின்ற ஆற்றுகின்ற விசேஷமான வழிபாடுகளின் போது அந்த ஸ்தலத்திலே முந்தைய யுகங்களிலே கடந்த கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற 28வது கலியுகத்திலே வைவஸ்வத மனுவில் அதே போல நடந்த இந்த புராண வைபவங்களிலே பங்கேற்ற பல லோகத்து சித்தர்களும் மகரிஷிகளும் இங்கே கண்டிப்பாக வருகின்றார்கள். இது சத்தியமான வாக்கு, எல்லோரும் குறித்து கொள்ளுங்கள். மே மாதம் 14ஆம் தேதி 2024. இப்படி இதனால் இப்படிப்பட்ட வழிபாட்டினை ஆலய கும்பாபிஷேகத்திற்கு சரிசமமாக இணையாக மகான்கள் சித்தர்கள் எல்லாம் போற்றி கொண்டாடுகின்றார்கள். 12 வருஷங்களுக்கு ஒரு முறை ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் செய்வது நிகழ்த்துவது என்பது ஆலய நியதி. அதுபோல ஒரு ஸ்தலத்திலே ஒரு கோயிலிலே 7 வருஷங்களுக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் பலரும் சத்சங்கமாக ஒன்று கூடி கூட்டு பிரார்த்தனையாக சேர்ந்து செய்கின்ற ஸ்ரீ விஷ்ணுபதி மகா புண்ணிய கால வைபவத்தை பிரம்மாண்டமாக ஆற்றிடுவதும் இந்த இறையினுடைய அனுகிரகத்தினால தான். உம்பத்து வெளியிலே ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ நவநீத கிருஷ்ண பெருமாள் இங்கே அருளாட்சி புரிகின்றார். கலியுகத்திலே வரப்பிரசாதி, நினைச்ச போது கேட்ட வரத்தை கொடுக்கின்றவர், கண்கண்ட தெய்வம்னு சொல்கிறோம் இல்லையோ, அருள் பரிபாலன மூர்த்தி இவரே. உம்பத்துவேலி கிராமத்திலே 9 திசைகளிலும் சூக்ஷ்மமாக, நமக்கு கொஞ்சம் தெரியாது, வாயில் வாசல்கள் உண்டு, இன்னைக்கும் இருக்கு. இதன் வழியாகவே 9 கிரக தேவதா மூர்த்திகளும் நவக்கிரக தேவதா மூர்த்திகளும் ஸ்ரீ நவநீத கிருஷ்ண பெருமாளை தினமும் வழிபட்டு தங்கள் யோக சக்திகளை தினமும் பெருக்கிக் கொண்டே வருகின்றார்கள். நமது உடலிலே 9 வாயில் இருக்கின்றது. சகசிரகாரம் என்கின்ற அந்த கபால மோட்சத்தை விடுத்து 9 வாசல்கள், அதுபோல 9 வாயில்கள் இன்றும் இருக்கின்ற சூக்ஷ்மமாக நமக்கு தெரியாமல் அது புரிபடும் வைக்கின்ற நாள் தான் இந்த விஷ்ணுபதி புண்ணியகாலம். நவரட்சகா மிருத்திகா பூஜை, அந்த பூமியை பற்றி, ஆனால் அந்த நவ ரட்சகா, நம்மை 9 விதமான காவந்து சக்திகள் மிருத்திகா அந்த பூமியானது இந்த ஒன்பத்து வேலி புண்ணிய பூமியிலே மண்ணுக்கு அந்த இருக்கின்ற பூமிக்கு மிக மிக அபாரமான அதிக சக்தியான மிருத்திகா சக்தி கொண்ட அந்த மண், அந்த ஸ்தலம், அந்த இடம் நவரட்சகா மிருத்திகா பூமி என்று நவக்கிரக தேவத மூர்த்திகள் இந்த ஸ்தலத்தை அற்புதமாக போற்றி கொண்டாடுகின்றார்கள். நவக்கிரக மூர்த்திகள் தெரியும், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனீஸ்வரன், ராகு, கேது எல்லாம் இன்றைக்கும் இந்த இடத்தை அவர்கள் போற்றி கொண்டாடுகின்றார்கள் என்றால் இந்த 9 கிரகங்களின் மிருத்திகா சக்தியும் இந்த ஸ்தலத்து மண்ணில் சேர்ந்து இந்த பூ உலகை அற்புதமாக காக்கின்ற புண்ணிய பூமி என்றுதான் நாம் பொருள் கொள்ள வேண்டும். இந்த மண்ணில் ஒரு நாழிகை 24 நிமிஷம் தங்கி இருந்தாலும் நவக்கிரகங்களின் அனுக்கிரகத்தை, ஆசீர்வாதத்தை அப்படியே எளிமையாக நாம் பெற்றிடலாம். இந்த ஸ்தலத்திலே மிருத்திகா பூஜைகளை செய்வது, ஆற்றுவது மிக மிக சிறந்த ஒரு பலனை தரும். வீடு இல்லாதவர்களுக்கு நல்வீடு, நமக்கு சொந்தமான அழகான அற்புதமான மதன மாளிகைன்னு சொல்கிறோமே, அவையெல்லாம் கிடைக்க வேண்டுமென்றால் இந்த ஸ்தலத்திலே செய்கின்ற மிருத்திகா பூஜை அந்த பலனை உடனடியாக தரும். ஸ்ரீ பூமி தேவி மனம் மகிழும்படியாக செய்கின்ற பூஜைகள் மிருத்திகா பூஜை என்று சொல்வார்கள். அரிசி மாக்கோலம் இடுதல், தீர்த்தவாரி பூஜைகள் செய்வது, கடலுக்கு அடியிலே கிடைக்கும் அற்புதமான சங்குகளால் ஆற்றுகின்ற சங்கு அபிஷேக பூஜைகள், பசு கோபூஜை, யானை கஜ பூஜை, அஸ்வம் குதிரை பூஜை, ஒட்டக பூஜை, இப்படி கர்மமே எந்த விதமான கர்ம சுமை இல்லாத ஜீவன்களை தினமும் நன்கு பூஜித்து இந்த புண்ணிய பூமியை சுற்றி வலம் வர செய்வது, குறிப்பாக நவக்கிரக ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம், வாஸ்து ஹோமம் போன்றவை மிருத்திகா பூஜை எனப்படும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த குரோதி வருஷத்திலே விசேஷமாக இந்த ஸ்தலத்திலே நவ மைய மிருத்திகா ஹோமம் செய்வது, ஆற்றுவது குரோத சக்திகளை, விரோத சக்திகளை, கொடூர சக்திகளை, அகோர சக்திகளை உடனே மாய்த்து ஸ்ரீ கிருஷ்ணனிடத்திலே பேரன்பு கொண்டு வாழும் உன்னத நிலையை பெற்றுத்தர அற்புதமான நல்ல நாள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். எல்லாம் பெருமாள் கோயிலில் பார்த்த சாரதியாக அப்படியே ஏகாந்த ரூபமாக திரு நின்ற கோலத்திலே இருப்பது போல இங்கே இருக்கார். அப்படிப்பட்ட உன்னத நிலையை பெற்றுத்தர இந்த இடமானது காத்து கொண்டிருக்கிறது. தக்க குரு வழிகாட்டுதல் இருக்கும் பொழுது இந்த ஹோம வழிபாட்டினை செஞ்சால் என்ன பலன் என்று சொல்லியும் ஆளாது. கோடியிலும் கோடி, பல லட்சம் கோடி, ஒன்பத்து வேலி மண்ணே ஓமத்தின் கண்ணாய் நிற்கும் ஒன்பத்து வேலி மண்ணே ஓங்கார சாபிதானே, ஒன்பத்து வேலி மண்ணும் ஓதுமே வேதச்சாரம், ஒன்பத்து வேலி மண்ணே ஓங்கிய கிருஷ்ணபாதம், ஒன்பத்து வேலி மண்ணே உரிய நெற்றி நாமம், ஒன்பத்து வேலி மண்ணே மாதவன் அடித்திருப்பாதம் அப்படின்னு இந்த புண்ணிய பூமியை பற்றி சித்தர்கள் அற்புதமாக சொல்லி வணங்குகின்றார்கள். இப்பெல்லாம் தற்போது நம்ம என்ன சொல்கிறோம், IST GMTன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்படி சொல்லப்படுகின்ற உலக மைய நேரத்திற்கு பிரிட்டனில் உள்ள கிரீன்விச் என்கின்ற இந்த கிராமத்தை எல்லோரும் இப்போது சொல்லுகின்றார்கள், கிரீன்விச் டைம். அதுபோல அந்த காலத்திலே கால அளவிற்காக இந்த ஒன்பத்து வேலியைத்தான் மையமாக கொண்டிருந்தார்கள். உலக கால மைய ஸ்தலமாக துலங்குகின்ற இந்த ஸ்தலத்திலே ஆற்றுகின்ற பூஜைகள், வேள்விகள், தானம், தர்மம் இவற்றிலே தோன்றுகின்ற புண்ணிய பலாபலன்கள் உலகின் அனைத்து ஜீவன்களுக்கும் மிக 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 விரைவிலே சென்றடையும் ஸ்தலம். அதற்காகவே துவாபர யுகத்திலே ஸ்ரீ கிருஷ்ண சாம்ராஜ்யம் நிகழ்ந்தபோது தான் நடத்த வேண்டிய பலவிதமான ராஜ்ய பரிபாலன ஹோமங்கள், வேள்விகள் எல்லாத்தையும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா இதே இடத்திலே இந்த ஸ்தலத்திலே வந்து தானே நிகழ்த்தி கொள்வார். கேட்கும் வரங்களை அது மட்டுமல்லாமல் கேட்காமலேயே அவர் அனுக்கிரகம் செய்து கூடுதலாக கூடுதலாக அதிகமான நல்வரங்களை எல்லாம் நல்கக்கூடிய இந்த பெருமானாக பெம்மானாக ஸ்ரீ நவநீத கிருஷ்ண பரமாத்மா இந்த ஒன்பத்து வேலியிலே அங்கு சூக்ஷ்மமாக நேரடியாக தோன்றுவார். இந்த பெருமானுடைய திருக்கரத்தை அலங்கரிக்கின்ற இந்த புல்லாங்குழலின் தரிசனமானது எப்படிப்பட்டது பாப்பமா? நல்ல வித்யா சக்திகளை, நல்ல கல்வி அறிவு, ஞானம், ஒழுக்கம் சொல்லுமே அத்தனையும் பிறக்கும் போதே ஞான சக்தியுடன் நல்ல நினைவாற்றலையும் உறுதி செய்து தரும் அற்புத சக்தியை கொண்ட இந்த புல்லாங்குழல் தரிசனத்தை பார்ப்பதே எப்படி என்றால், பள்ளி குழந்தைகள், கல்லூரிகள் படிக்கும் பிள்ளைகள், குழந்தைகளை இந்த ஸ்தலத்திற்கு ஏன் பெரியவர்கள் கூட எதிர்காலத்திலே மறதி, தடுமாற்றம், இந்த என்னமோ அனிமேஷியானெல்லாம் சொல்கிறீங்களே, அவர்களெல்லாம் இப்பொழுதே குடும்பத்தோடு பெரியவர்களை எல்லாம் வயது ஆவதற்குள்ளே நீங்கள் அழைத்து வந்து ஸ்ரீ நவநீத கிருஷ்ண பெருமாளுக்கு 9 வகையான நவநீத வெண்ணெய், குண்டங்கள், நவநீத குண்டங்கள்ங்கிறது ஹோமகுண்டத்திலே ஒரு விதமான அமைப்பு. அதை வைத்து வழிபாடுகளை முறையாக ஒரு குருவருளால் நிகழ்த்தி வணங்கி சிறப்பான வகையிலே அன்னதான தர்மங்களை எல்லாம் நிகழ்த்திட சந்ததிகள் தோறும் எந்த தீய பழக்கங்களுக்கும் எப்பொழுதும் ஆட்படாமல் நல்ல ஒழுக்க சீலத்துடன் கண்டிப்பாக வாழ்வார்கள். இப்பொழுதே நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். இந்த ஸ்தலத்திலே பசு பூஜை, கோ பூஜைகளை நிகழ்த்தி குடும்பம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தம்பதி சகிதம் பசு கண்ணோட ஆலயத்தை வலம் வருவது, பிரதட்சணம் வருவது, குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள கருஹத்தி, ஹருஹத்தி, கருஹத்தி, கோஹத்தி, பட்சிஹத்தி, மந்திரஹத்தி தோஷங்களுக்கு காரணமான பெரும் தீவினைகளை நமக்கு உணர்வித்து இவற்றுக்கு தக்க முறையிலே வேத மந்திர யந்திர தந்திர ரீதியான நல்ல பரிகாரங்களை பெற்றுத்தரவல்ல அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த ஸ்தலம் எந்த உலகத்திலும் கிடைக்காது. இப்படிப்பட்ட ஹத்தி தோஷங்கள், கோஹஸ்தி, அஸ்வகத்தி, பிரம்மகத்தி, பட்சிகஸ்தி, விருட்சகஸ்தி, நாகத்தி, பைரவகத்தி, மாத்திருகத்தி, பித்ருகத்தி, இந்த ஹத்தி தோஷங்களுக்கு உடனடியாக நல்ல நிவர்த்தி பெற, நிவர்த்தின்னு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கவே கிடைக்காது. மிக மிக கஷ்டம், கடினம். இந்த கிருஷ்ண பரமாத்மாவே இந்த தலத்திலே 9 வாயில்களிலும் காராம்பசுவை கொண்டு அற்புதமான கோபூஜையை செய்ததனால், நிகழ்த்தியதால் இந்த புண்ணிய பூமியினுடைய சக்தி அன்றிலிருந்து இன்றும் என்றும் நிறைந்தே இருக்கின்ற பரிகார பிராய்ச்சித்த மகத்துவமும் நன்கு பிரசித்தி தருகின்றது, பிரசித்தி அடைந்து வருகின்றது, வந்தது, வரப்போகின்றது. இப்படி 9 விதமான தான தர்மங்கள் என்ன? நவகிரகபுரம் என்பதால் இந்த இடத்திலே, இந்த ஸ்தலத்திலே 9 விதமான தான தர்மங்களோடு, அதாவது அன்னதானம், 2 வஸ்திரதானம், 3 கோதானம், 4 மாங்கல்ய தானம், 5 பாதணி தானம், 6 பொன் தானம், 7 அக்னி தானம், அதாவது பாத்திரங்கள், பிறகு சமைக்கிறதுக்கு அடுப்புக்கறி, புது பானைகள், வாணலி, சட்டி, அடுப்பில் வைத்து ஏற்றப்படும் பொருள்களை தானமாக அளிப்பது இது. பூதானம், பூமி தானம், மங்கள பொருட்கள் ஆகிய 9 விதமான நவசக்தி தானங்களுக்கு மிகவும் ஏற்ற ஸ்தலம்தான் இந்த ஒன்பத்து வேலி ஆகும். வாழ்விலே மிகவும் அவசியமாக வழிபட வேண்டிய ஸ்தலங்களில் மிக மிக முக்கியமான ஒன்று. அதுவும் இந்த விரோதி வருஷமானது ரொம்ப படுத்தி எடுக்கும். நவ ஆபரணம் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் ஸ்ரீ ருக்மிணி சத்யபாமா தேவியருக்கும் கிரீடம், மாலை, இரு காது தோடுகள், இடுப்பில் ஸ்வர்ண மாலை, 2 மணிக்கட்டுகளும் ஸ்வர்ண கங்கன்கள், இரு கால்களிலும் கொலுசுகள், திருவண்டயம், மார்பிலே மணிப்பவள மாலை, புஜத்தில் வங்கி ஆகிய 9 ஆபரணங்களுடன் சார்த்தி வழிபட்டிட ஸ்ரீகிருஷ்ணன் பக்தியிலே திளைத்திடலாம் என்பது நிச்சயம். முடிந்தால் எல்லாம் செய்து பாருங்கள். வேள்விக்கு வெஞ்சிய ஸ்தலம் இதையன்றி வேறே இல்லை என்று சொல்வார்கள். வேள்வி என்றால் அகண்ட சகா அண்டசா சராசரத்தையும் மிஞ்சியது. அது ஹோமத்தை யாகத்தை விஞ்சியது வேள்வி. அந்த காலத்திலே ஹோமகுண்டங்களை நிறுவும் போது கட்டும் பொழுது மிருத்திகா சூக்தம், மிருத்திகா சூத்திரம் ஓதி ஒன்பத்து வேலி ஸ்தலத்தில் எடுத்து வரப்பட்ட மிகவும் புனிதமான மண்ணை கொண்டுதான் எங்கு பார்த்தாலும் ஹோமகுண்டங்களை அமைத்தார்கள். ஏனென்றால் நவ மைய மிருத்திகா சக்திகள் 9 விதத்துக்கும் மையமான அந்த மிருத்திகா சக்திகள் அற்புதமாக நிறைந்த ஸ்தலமாக இந்த ஒன்பத்து வேலி விளங்குவதால் இந்த ஸ்தலத்திலே 60 நாழிகையுமே தொடர்ந்து நாள் முழுவதும் தொடர்ந்து ஹோம பூஜையை ஆற்றுவது மிக சிறப்பான நல்ல பலன்களை அள்ளி அள்ளி கொடுக்கும் இடமாக மகான்கள் காஞ்சி புண்ணிய பூமியிலே பிரம்மமூர்த்தி இப்படி 60 யுகங்களுக்கு தொடர்ந்து இடைவிடாது ஹோம பூஜைகளை ஆற்றியதாக புராணமிற்கு. அதே சக்தி கொண்ட இடம் இந்த ஒன்பத்து வேலி. அதற்கான வரலாறும் உண்டு. அத்தகைய பிரம்மமூர்த்தி, அந்த பிரம்மமூர்த்தியே ஒன்பத்து வேலியின் நவவேலி ரட்சா மகா அந்த மகத்துவத்தை அந்த புனிதத்தை உணர்ந்து கொண்டு தன்னால் இந்த தலத்திலே இந்த இடத்திலே வேள்வி இயற்றுவதை விட ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அவரே செய்யும் இந்த ஹோம பூஜையிலே பங்கு பெறுவதே அதி உத்தமமான பலன் என்று அவரே தெரிந்து தெளிந்தார். நவமைய மிருத்திகா சக்தி ஸ்தலம் இந்த பூவலகத்தை 8 திக்குகளிலும் அஷ்டதிக் லோகபாலகர்கள் தாங்கி நிற்பதாக ஐதீகம் ஒன்று உண்டு. அந்த ஐதீகம் பூமியின் வெளிப்புறத்தை 8 திக்கு பாலகர்கள் தாங்கிடினும் பூவுலகின் உள்ளே இதனை தாங்கி இருக்கும் சக்திக்குத்தான் நவ மைய மிருத்திகா சக்தி என்று பெயர். 8 திக்கிலும் அஷ்டபூமி சக்திகள் இருப்பதோடு நடுநாயகமாக, நடு மையமாக, நடு நவ மையமாக மிருத்திகா சக்தியை கொண்டு இருப்பதுதான் இந்த ஒன்பத்து வேலி கிருஷ்ண பரமாத்மாவுடைய அற்புதமான ஸ்தலம்.
ஒன்பத்து வேலி கிருஷ்ணருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபட்டு வந்தால் எத்தகைய கண் நோய்களுக்கும் நிவர்த்தி கிட்டும். பிரம்மமூர்த்தி அகந்தை காரணமாக பிருந்தாவனத்திலே உள்ள பசுக்களை மறைத்த போது இதில் விளைந்த சாபத்தால் நாரதர் மற்றும் கர்த்த பிரஜாபதிகளுக்கும் கண் பார்வை போயிடுத்து, கொஞ்சமாக குறைஞ்சி போயிடுத்து, அரையும் குறையுமா தெரிஞ்சது. பின்னாடி அவர்கள் கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டி இந்த இடத்திலே ஒன்பத்து வேலியிலே வழிபட்டு தம் கண் பார்வைக்கு தக்க நிவர்த்தியை பெற்றதனால இந்த ஸ்தலத்திலே நவநீத சுதா வழிபாடாக மிகப்பெரிய வெண்ணெய் உருண்டைகளை வைத்து வழிபடுவது சிறப்பான நல் பலன்களை உடனடியாக தரும். ஒன்பத்து ஒன்பதாய் மிகப்பெரிய வெண்ணெய் உருண்டைகளை வைத்து ஆட்டும் நவராம நவகிருஷ்ண நவசக்திகளாக பூஜித்து படைத்து ஏழைகளுக்கு தானமாக அளித்தல் சிறப்பான வழிபாடாக அமையும். இந்த வெண்ணெய் தானத்துக்கு நவநீத தானத்துக்கு பலன் சொல்லியும் ஆளாது. எந்த அளவிற்கு பெரியதாக வெண்ணெய் உருண்டை அமைகிறதோ அந்த அளவிற்கு பலன்களும் அதிகமாக சொல்லி மாளாத அளவுக்கு மலை போல பலன்களும் வந்து கொட்டும். புஷ்பக விமானத்திற்கு ஆக்கப்பூர்வமான யோக வல்லமை தரவல்ல வானஜோதி, மேல் தாமரை, வன் பாரிஜாதம் போன்ற அபூர்வமான பூக்கள் விளையும் ஸ்தலமாகவும் இந்த ஒன்பத்து வேலியானது இன்றும் பொழிந்து வருகின்றது. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் பத்னியரான ருக்மிணி சத்யபாமா இருவருமே தம்முடைய நித்திய பூஜைகளுக்காக பூ உலகிலிருந்து புஷ்பங்களை பெறுகின்ற எடுத்து செல்கின்ற நித்திய ஸ்தலமாகவும் இந்த ஒன்பத்து வேலி இன்றும் துலங்குகின்றது. சந்ததிகள் நன்கு தழைப்பதற்கும் நில புல சொத்துக்கள் மற்றும் ராஜ சாம்ராஜ்யம் நன்கு விரிவடைய நல்வரங்களை தரவல்ல விசேஷமான ஸ்தலம் ஆதலால் இங்கே எல்லோரும் ஒன்பத்து வேலி பெருமாள் கோயிலின் ராஜகோபுரங்களை விமானங்களை உடனே நிர்மாணித்து தருவதற்கு அக்காலத்திலே மாமன்னர்கள் தங்களுக்குள் போட்டி போட்டு கொண்டு முன்னாடி வருவார்கள். ஏன்னா ராஜாவாக இருக்கணும், ஓஹோன்னு இருக்கணும்னு ஆசைப்படுவார்கள். அது இங்கே குறிப்பிட வேண்டும். அந்த அளவிற்கு மேன்மை பெற்ற அதி அற்புதமான வான் சக்தி ஸ்தலமாகும் சிறப்படைந்தது. இன்றும் அந்த சிறப்பு குறையவில்லை. பல்லாண்டுகளாக கும்பாபிஷேக திருப்பணிக்காக அந்த திருப்பணிக்காக காத்திருக்கும் இந்த ஒன்பத்து வேலி ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ நவநீத கிருஷ்ண பெருமாள் ஆலய திருப்பணிக்கு அடியார்கள் உடனடியாக நீங்கள் இன்றிலிருந்து இப்பொழுதே சங்கல்பம் செய்திட வேண்டும்.
சிந்துப்பட்டி வெங்கடாஜலி அந்த பெருமாளை வேண்டி அந்த துவஜஸ்தம்பத்திற்கு அபிஷேகம் செய்தால் அவருடைய அனுக்கிரகத்திலே முடியாது என்கின்ற, நடக்குமா என்கின்ற சந்தேகப்படுகின்ற, கவலைப்படுகின்ற ஒரு கவலை நீங்கி இந்த ஸ்தலமானது உடனடியாக ராஜகோபுரம் எழுந்து அதி உன்னதமான அகண்டாகார வேள்வி யாகம் ஹோமத்துடன் இந்த ஸ்தலத்தின் கும்பாபிஷேகம் நடைபெற நல்ல அடியார்கள் மனத்திலே சொல்ல வேண்டும். ஹரிராம ஹரிராம ராம ராம ஹரி ஹரி, ஸ்ரீராம ஜெயராம சுந்தர ராமா அப்படின்லாம் சொல்லலாம். இப்படி சுந்தர இந்த ஸ்தலத்தின் மகத்துவம் என்னன்னு கேட்டால் பொன்மான் மேய்ந்த நல்லூரின் அந்த ஊரிலே அருளும் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் ஸ்ரீராமர் ஸ்ரீ சீதாதேவியருக்கு தானே காட்சி தந்ததோடு சீதாதேவிக்கு மகாலட்சுமி, சீதா பிராட்டி, ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி, ருக்மணி, ராதா, சத்யபாமா, அலமேலு என்பதாக 9 தாயார்களின் வடிவங்களை சூக்ஷ்மமாக விண்ணில் வடிவு காட்டி தந்த விண்வெளி ஸ்தலமே ஒன்பத்து வேலி. நவக்கிரக ஹோம வழிபாடு, நவக்கிரக சூக்தங்களை ஓதுதல், தசாவதார சூக்தங்களை ஓதுதல், மகாபாரத உபன்யாசம், ஸ்ரீ கிருஷ்ணலீலா தரங்கினி நாடக அரங்கேற்றம், வெண்ணெயிலான உணவுப் பொருட்களை படைத்து அப்படி செய்வது போன்றவை இந்த ஸ்தலத்திலே சிறப்பான நல்ல பலன்களை உடனடியாக கொடுக்கும். பிள்ளை பேறு, சந்ததிகள் நல்ல நடத்தையுடன் குட் ஹேபிட் பிரகாசமாக இருப்பதற்கும் பிறருடைய சூழ்ச்சியால் எத்தனையோ குடும்பங்கள் மாட்டிக்கொண்டிருக்கு. அவையிலிருந்து வெளிவரவும் அந்த மாதிரி பிறர் செய்கின்ற சூழ்ச்சி எடுபடாமல் ஆரம்பத்திலே தடுக்கும் ஸ்தலம். அப்படிப்பட்ட இடமானது அந்த மாதிரி சூழ்ச்சியலால் வந்தால் குடும்பத்திற்கு ஏற்பட்ட கெட்ட பெயர், அவப்பழி இவையெல்லாம் இங்கே உடனடியாக நீங்கி விலகி வாக்குவாதங்கள், கொள்கை பேதம், டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், மன வேறுபாடுகளால் பாதிக்கப்பட்டுள்ள எத்தனையோ குடும்ப உறவுகள் உடனடியாக நல்ல முறையிலே மலர்ச்சி அடையும். நவக்கிரக சாந்தி பலாபலன்கள், உயிர் வதையால் குடும்பத்தை சூழ்ந்துள்ள தோஷ நிவர்த்தி, பல்லாண்டுகளாக குடும்பத்திலே விடுபட்டு போன தர்ப்பண படையல் திவச பூஜைகளால் உண்டாகும் அந்தாகி இருந்த பித்ரு தோஷ நிவர்த்தி போன்றவற்றிற்கும் ஒன்பத்தி வேலி ஸ்ரீ நவநீத கிருஷ்ண வழிபாடு மிகவும் நமக்கு துணை புரியும். ராவணன் நவகோள் தேவதைகளையும் வென்று நவமூர்த்திகளையும் தம் அரியணை படியாக மாற்றி வைத்து அதன் மேல் ஏறி நடந்து அவமதித்ததாக புராணங்களிலே நாம் காண்கின்றோம். ராவணனுடைய அகோர பிடியிலிருந்து நவக்கிரக தேவதைகளை விடுவிப்பதற்காக நாரத மகரிஷி பூர்வாங்க பூஜைகளை நிகழ்த்திய இடமே இந்த நவக்கிரகபுரம் என்ற சொல்லுகின்ற பரிபாஷையான இந்த ஒன்பத்து வேலி இதுவேதான். இந்த இடத்திலே ஸ்ரீ கிருஷ்ணர் துவாபர யுகத்தில் தோன்றி அருளப் போகிறார் என்பதை பல யுகங்களுக்கு முன்னரே அறிந்த நாரத மகரிஷி நல்வாயில் பட்டினம் என்கின்ற அரிய பெயரை பெற்றிருந்த இந்த ஒன்பத்து வேலியிலே நவசக்தி பூஜைகளை எல்லாம் செய்தார், கை கொண்டார் நாரத மகர்ஷி. இந்த ஸ்தலத்திலே விஷ்ணுபதி புண்ணியகால திருநாளிலும் மாதப்பிறப்பு நாளிலும் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திர நாளிலும் வெண்ணெய் தானம், வெண்ணெயை வைத்து செய்யப்படுகின்ற புச்சீடை, ஏனைய சீடை வகைகள், முறுக்கு, நெய்யால் செய்யப்படுகின்ற அல்வா போன்ற இனிப்பு வகைகள், வெள்ளச்சீடை, வெள்ள அடை, தட்டை, போலி, புளியோதரை, நெல்லிக்காய் ஊறுகாயுடன் சேர்ந்த தயிர் அன்னம் சேர்ந்த சாதம், கலவை சாதம், சித்திரான்னங்கள், பலவிதமான காய்கறிகள் எல்லாம் சேர்த்து போட்ட அதை கதம்ப சாதம் போன்றவை தானமாக அளித்தல் அற்புதமான நல்ல விசேஷமான பலன்களை அள்ளித்தரும் இடம் ஒன்பத்து வேலி. கிருஷ்ணனுக்கு எதுவெல்லாம் பிரீதி தருகின்றதோ, பிரியமோ ஆசையோ, கிருஷ்ண ஜெயந்தி அன்று எவற்றையெல்லாம் நாம் செய்து படைக்கின்றோமோ அவற்றை இதே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே விரோதி வருஷத்திலே விகாசி 1ஆம் தேதி அன்னைக்கு நாம் செய்கின்ற இந்த காலத்திலே, இந்த புண்ணிய காலத்திலே இங்கு ஸ்ரீ நவநீத கிருஷ்ண பெருமாளுக்கு படைத்து ஏழைகளுக்கு தானமாக மற்றும் அடியார்களுக்கும் தானமாக அளித்து வந்தால் குடும்பத்திலே அற்புதமான ஒரு நல்ல பிரகாசமான நல்ல விதமான சாந்தமான சூழ்நிலை, பேரமைதி, சந்தோஷம், பரமானந்தம், அந்த சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகி அமைவதற்கு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே அருள் தரும் அற்புதமான இந்த ஒன்பத்து வேலி. இப்படி கிருஷ்ணனே தன் மனசு வந்து நாடி வந்து குழல் இசைத்து தோன்றிய ஸ்தலங்களில் ஒன்றாக இந்த கிருஷ்ண பூமியும் விளங்குகின்றது என்பது அடியார்களெல்லாம் புரிஞ்சுண்டு திருக்கருகாவூர் பொன்மான் மேய்ந்த நல்லூர் தலங்களுக்கு செல்வோர் இனிமேலும் இனியேனும் இனிகாதும் ஒன்பத்து வேலி ஸ்ரீ கிருஷ்ண தலத்தின் மகத்துவத்தை, அதனுடைய பெருமைகளை, மகாத்மியத்தை எல்லோருக்கும் சொல்லி நீங்களும் உணர்ந்து இங்கும் வந்து வழிபட்டு இந்த இடத்திலே இந்த ஸ்தலத்தில் மகத்துவத்தை சின்ன உபன்யாசம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமான மக்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்கின்றவர்கள் பேச்சு வல்லமை, நாவல்லமை, குடும்பத்தில் ஊரே உலகமே போகின்ற சர்வதேச வல்லமை நிறைந்தவர்களாக மாறும் இடம் இந்த ஒன்பத்து வேலி. குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் அற்புதமான பல கோடி நல்வரங்களை உடனடியாக தரவல்ல அருளவல்ல இந்த ஸ்தலத்தினை பொதுமக்கள் சகல வள சர்வ சமுதாய ஆலயமாக போற்றி வழிபட வேண்டும் என்று மகான்கள் எல்லாம் ஆழ்வாராதிகள் எல்லாம் பாடி சென்று இன்னும் ராமபக்தி கிருஷ்ணநாம ஜபமும் ராசலீலை செய்கின்ற இடம் இந்த உண்பத்தி வேலிக்கு வாருங்கள். விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமான வைகாசி மாத பிறப்பை இந்த வருஷத்தினுடைய செவ்வாய் தோஷம் மற்றும் சனி கிரகத்தினால் ஏற்படும் பல சோதனைகளிலிருந்து எல்லோரும் விடுபட்டு வாழ்க வளமுடன் என்று சொல்லும் அளவிற்கு வாழ்வோம் வளமுடன், சந்தோஷம் பெருகி இன்பமும் சந்தோஷமும் மட்டும் நிறைந்து ஒவ்வொரு வீடும் ஊரும் தெருவும் நாடும் சந்தோஷம் அடைய வைக்கின்ற புண்ணிய காலம்தான் மகாவிஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று சொல்கின்ற வைகாசி மாதப்பிறப்பை கொண்டாடுவோம். வாழ்விலே பாமா ருக்மிணி சமேத ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நேரில் சூக்ஷமாக குரு மூலமாக தரிசனம் செய்து அந்த குழலின் இசை, புல்லாங்குழலின் இசையை கேட்டு மகிழ்ந்து ராசலீலையாக, ஜோதியாக, ராஜாவாக, மந்திரியாக உயர்ந்த பதவியிலே செழித்து நல்ல பேரு புகழுடன் வாழ்வதற்கு வாருங்கள் ஒன்பத்து வேலிக்கு. விஷ்ணுமதி மகா புண்ணிய காலத்தை எல்லோருக்கும் இதை பரப்புவோருக்கும் அந்த புண்ணியங்கள் இன்றிலிருந்து இப்பொழுதிருந்து எல்லோருக்கும் சத்திய பிரமாணமாக எங்களோட குரு ஆணையாக கிட்டும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாளா அருள்.